டேய், நம்ம சாப்பிட போகும்போது வந்து நம்ம லைன்ல நிற்கிறோம் இல்லையா, அதனால எல்லாரும் நெருக்கி நெருக்கி கீழே தள்ளுறாங்க. நெருக்காம இருக்கிறதுக்கு நம்ம எதனா ஒரு வழி செய்யணும்.
டேய், நம்ம வரிசையா விடுவோம்.
நம்ம ஒவ்வொரு வகுப்பா வரிசையில விடலாம்டா.
நம்ம ஒவ்வொரு வகுப்பா நிக்க வச்சு சோறு வாங்க வச்சாலும் அவங்க விழுவாங்கடா. ஆனா நம்ம ஒவ்வொரு வகுப்பா உட்கார வச்சு சோறு வாங்க வைப்போம். ஆயமா ஆயமா, பசங்க வந்து சாதம் வாங்குறதுக்கு வந்து லைன்ல நிக்கிறாங்கல்ல, அப்ப பின்னாடி இருக்கிறவங்கள புடிச்சி கீழே தள்ளி தள்ளி கீழே வீறாங்க. அதனால நீங்க வந்து சாதம் எடுக்கும் போது எல்லாரையும் கீழே உட்கார வச்சு சாதம் போடுங்க.
பசங்களை லைனா வந்து தட்டு வாங்கிக்கிட்டு கை கை கழுவிக்கிட்டு தட்டு கழுவிக்கிட்டு வந்து உள்ள உக்காருங்க.
பசங்களா வரிசையா வாங்க, வந்து உக்காருங்க. ஆயமா வந்து சாப்பாடு போடுவாங்க.
வரிசையில நின்று சாப்பாடு வாங்கும் பொழுது நெருக்கி நெருக்கி கீழே கொட்டுனாங்க. ஆனா கீழே உக்காந்து சாப்பிடும்போது யாருமே சாப்பாடு கொட்டல, மகிழ்ச்சியாக சாப்பிட்டாங்க.
எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்துச்சு. நாங்க எல்லாரும் வரிசையில நின்று சாப்பாடு வாங்கும்போது கீழே கீழே விழுந்தோம். இப்ப கீழே உட்கார்ந்து சாப்பிடும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது.
நாங்கள் படிக்கும்போது யாரும் இவ்வளோ உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கல. நாங்கள் ரொம்ப கீழே விழுந்தோம். ஆனால் இப்போ எல்லோரும் உட்காந்து சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷம்.
நாங்க சொன்ன மாதிரி எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டீங்க. இதே மாதிரி தினமும் எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு போடுங்க. நன்றி ஆயம்மா.